கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. இன்றைய வேத தியானம் சங்கீதம் 118 24வது வசனம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே மகிழ்ந்து களிகூர கடவோம். பிரியமானவனே, பிரியமானவளே, சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இது உங்கள் வெற்றியின் நாள், இது உங்கள் வியாதி மறைகிற நாள், இது உங்கள் வேதனைகள் நீங்குகிற நாள், இது உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் மறைகிற நாள், இது கர்த்தர் உங்களை உயர்த்துகிற நாள். சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல தைரியமாக சொல்லுவோம், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே மகிழ்ந்து களிகூர கடவோம். பிரியமானவர்களே, 3ஆம் நூற்றாண்டில் கிறிஸ்தவ எழுப்புதலின் நாட்களிலே தேவ மனுஷர்கள் அதிகமாய் பயன்படுத்தின ஒரு வார்த்தை தான் இந்த சங்கீதம் 118 24வது வசனம். அந்த நாட்களிலே அநேகர் கிறிஸ்துவின் நிமித்தம் பாடுகளை அனுபவித்து உபத்திரவங்களினூடாக கடந்து சென்று அவர்கள் சிறை சேதத்துக்காக அனுமதிக்கப்பட்ட நாட்களிலே அவர்கள் பாடின சங்கீதங்களில் ஒரு சங்கீதம் தான் இது. அதை எப்படி களிகூர்ந்து பாடினார்களாம்? இந்த நாளிலே அவர்கள் சிறைச்சேதம் பண்ணப்படுகிற நேரத்திலே அவர்கள் களிகூர்ந்த காரணம், இன்று நான் கர்த்தரிடத்திலே இருப்பேன். அவர்களுடைய விசுவாசம், அவர்களுடைய நம்பிக்கை, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே நான் மகிழ்ந்து களிகூறுவேன். உலகத்திலே எனக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன கர்த்தரிடத்திலே நான் போகிறேன் என்று அநேக பரிசுத்தவான்கள் களிகூர்ந்த ஒரு சங்கீதம் தான் இந்த சங்கீதம் 118ஆம் அதிகாரம். இந்த பரிசுத்தவான்கள் அநேக துயரத்தினூடாக துன்பத்தினூடாக கடந்து சென்றிருந்தாலும் அவர்களுடைய உள்ளான மனுஷனுடைய களிகூறுதலின் தொனிதான் இந்த சங்கீதம் 118 24வது வசனம். பிரியமானவர்களே, வரலாறு சொல்லுகிறது, ஒரு பரிசுத்தவான் சிறைச்சேதம் பண்ண கொண்டு போகப்படுகையிலே அவர் இந்த பாடலை பாடிக்கொண்டே போவாராம். கிறிஸ்துவை மறுதலிக்க சொல்லுகிற நேரத்துல இந்த பாடலை பாடி சந்தோஷமாய் ஜீவனை கொடுத்து கிறிஸ்துவண்டையிலே சேருவார்களாம். அவர்கள் இப்படி பாடி போகிற நேரத்திலே அடைக்கப்பட்டிருக்கிற மற்ற பரிசுத்தவான்கள் இந்த பாடலின் தொனியை கேட்டு அவர்களுக்குள் விசுவாசத்தோடு எழுந்து அவர்கள் அடுத்த முறை அதே சூழ்நிலைக்குள்ளாய் போகிற நேரத்திலே இதே பாடலோடு போய் தங்களுடைய ஜீவனை கிறிஸ்துவுக்காக அர்ப்பணித்தார்கள் என்று. ஆமென். இந்த பாடலுக்கு, இந்த சங்கீதங்களின் வசனத்துக்குள்ளே மிகப்பெரிய ஒரு அர்த்தம் உண்டு. அதுதான் நம்முடைய உள்ளான மனுஷனின் களிகூறுதலின் தொனி. பிலிப்பியர் 4:6 வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்து. ஆமென். பிரியமானவர்களே, நெகேமியா சொல்லுகிறார், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். இந்த பலனுக்கு முன்பால் சத்துரு தோற்று போவான். பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் இந்த நாளிலே உங்களோடு கூட இரு. தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து இந்த நாளின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். God bless you.